இது சொல்வதெல்லாம் உண்மை அப்படிங்கிற இதில் நடந்த ஒரு உண்மையான இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி எழுதப்பட்ட ஒரு கதை. இந்த கதையை வந்து எப்படி எழுதியிருக்கோம்னா, ஒரு மாதிரி ஒரு கவிதை ஃபார்மேட்டில் Spoken word poetry மாதிரி அந்த மாதிரி ட்ரை பண்ணது. அது மட்டும் இப்போ சொல்றேன். வெண்ணிலவின் தோழி அவ. வெண்ணிலவின் தோழி என பிறந்து வந்தவளாம். இன்று வான கூரை கீழே கிடந்திருந்தாளாம். ஊரு பேரு தெரியவில்லை, பாஷை ஒன்றும் புரியவில்லை, பசிச்சா சோறு தர நாதியும் இல்லை, குளிருக்கு போர்வையும் இல்லை. நரைச்ச முடிக்காரி நடுநடுங்கி கிடந்தாளாம். பசிச்ச வயிறோட பாவமா கிடந்தாளாம். நாய்படா பாடுபடும் நாள் ஒன்று வரும்னு கனவிலும் நினைச்சதில்லை. பெத்த பிள்ளை ரோட்டுல விட்டுட்டு போயாச்சு. தெரிஞ்ச மொழியும் இல்லை, தெரிஞ்சவன்னு யாரும் இல்லை. நாய்க்கூட்டம் ஊளையிடும் நேரத்துல பிறந்து வளர்ந்த கதையெல்லாம் நினைச்சு கிடந்தா மகராசி. மாமதுரை தான் ஊராம். வண்டியூர் பக்கத்துல கள்ளர் வேடமிட்டு அழகர் வருவது போல் மகராசன் ஒருத்தன் வந்து மாலை கொடுத்தானாம். ராசாத்தி மனசுக்கேத்த ராசராசன் கெட்டிக்கிட்டான். ராசாத்தி மனசுக்கேத்த ராசராசன் கெட்டிக்கிட்டான். வைகை ஆத்து பக்கம் வீடு கட்டி வாழ்ந்தாளாம். அவளுக்கு வேலை செய்ய எடுபடி ஆளும் உண்டாம். 10 ஆண்டு காலமாயும் பிள்ளை மட்டும் பிறக்கலையாம். உனக்கு நான் பிள்ளை, எனக்கு நீ பிள்ளை, நமக்கே வேற பிள்ளைன்னு புருஷன் சொல்வானாம். அந்த பாசமுள்ள பாண்டியனை தகப்பனாக்கணும்னு பிள்ளை வரம் வேண்டியவ மீனாட்சி சொக்கனை பார்க்க நடையா நடப்பாளாம். 18ஆம் படி கருப்பன் அருளால பெத்த புள்ள செய்ததொரு குத்தமெல்லாம் நான் பொறுப்பேன், அச்சப்படாமல் இரு, உனக்கு ஆண் குழந்தை நான் தாரேன்னு வர்ணிப்பு பாடல் பாடி திரி எடுத்து ஆடுறவன் குறி ஒன்று சொன்னானாம். உப்பில்லா சோறு தின்னு ஒரு மண்டல விரதம் இருந்து சொக்கனை நினைச்ச பலனா ஆண் குழந்தை பிறந்ததுவான். ராசனும் ராசாத்தியும் முத்தே முதலேன்னு முத்தி முத்தி வளர்த்தனராம். தத்தி அவன் நடக்கையில என் பிள்ளை நடக்குதுன்னு தாவி குதிச்சாளாம். படிப்பு சொல்லித்தர பள்ளிக்கூடம் சேர்த்தாளாம். பட்டம் அவன் வாங்கையில பூரிச்சு போனாளாம். ஊரு பக்கம் பொண்ணு பார்த்து கல்யாணம் கட்டி வச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டாளாம். பேர பிள்ளை பிறந்ததுமே ஊருக்குள்ள திருவிழாவே கொண்டாடி தீர்த்தாளாம். நல்லா வாழ்ந்தவதான். மகராசன் போன பின்னால் கதியே மாறிடுச்சான். மருமக தொல்லையால மகனே கொண்டவளை பேர் தெரியா ஊரினிலே தொலைச்சிட்டு போயிட்டானாம். வெண்ணிலவின் தோழியென பிறந்து வந்தவளாம். இன்று வான கூரை கீழே தெருவோர நாயை போல பாவமா கிடந்தாளாம். விடியல் நெருங்கையில கண்ணு அசந்துடுச்சு. கண்ணான கண்மணிக்கு கனவு வந்துடுச்சு. பார்த்த காட்சியில மகனேன்னு சொல்லி அவ பதறி எழுந்தாளாம்.
பார்த்த காட்சியில மகனேன்னு சொல்லி அவ பதறி எழுந்தாளாம். பெத்தவளை தவிக்க விட்ட குற்ற உணர்ச்சியில பெத்த புள்ள மனசொடிஞ்சு தூக்கில் தொங்க கண்டாளாம். கெட்ட கனவுதான்னு உதறி தள்ள முடியவில்லை. உதறிவிட்ட பிள்ளைக்கு கஷ்டம்னு பதறி போச்சு தாய் மனசு. முந்தா நேத்து ஒரு அஞ்சல் பெட்டி கண்டேனே, கடுதாசி ஒன்று எழுதி மகனுக்கு போட்டு விட்டா சேதி போய் சேராதா, புள்ள மனசு ஆறாதான்னு பெத்த மனசு புலம்புச்சு. பக்கத்துல கடை பக்கம் போய் நின்று காகிதம் ஒன்று தாங்கன்னு சைகையில சொன்னாளாம். பிச்சைக்காரி தானேன்னு துரத்தி விட்டான் கடைக்காரன். அதை பார்த்து நின்ன ஒருத்தனுக்கு பாவமா தோணுச்சான். இந்தா வச்சுக்கோன்னு 2 பிஸ்கட் பேக்கெட் வாங்கி கொடுத்தானாம். பசியோட இருந்தவ மறுக்காம வாங்கிக்கிட்டா. பிள்ளைக்கு லெட்டர் போடணும் அப்படின்னு எப்படியோ சொல்லி கஷ்டப்பட்டு புரிய வச்சா. அந்த மனுஷனும் பக்கத்துல எங்கேயோ போய் ஒரு இன்லேண்ட் லெட்டர் ஒன்றும் ஒரு பேனாவும் வாங்கி தந்தான். நல்லா இரு சாமின்னு மனசார வாழ்த்தி விட்டு எப்போதும் படுத்துறங்கும் நடைபாதை பக்கம் போய் குத்த வச்சு இருந்துகிட்டா. மகனே, அம்மைக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் நான் இருக்கேன், நீ நேரத்துக்கு சாப்பிடையா, நல்லா நீ தூங்குன்னு 4 வரி எழுதி அந்த அஞ்சல் பெட்டி இருந்த பக்கம் போனாளாம்.
அந்த கதவை சாத்திடுங்களேன். வெளியில வெளியில ரெண்டு பக்கமும் கதவை சாத்துங்க. வெளியில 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 பூனை வரும்ல.
போனவ கையெல்லாம் நடுக்கம் கண்டுடுச்சு. கடுதாசி கண்டவன் வருத்தப்படுவானோ, அந்த மருமக தொல்லையால தவியா தவிப்பானோன்னு அந்த அம்மா மனசு தவிச்சு போச்சு. எழுதின கடுதாசிய பெட்டிக்குள்ள போடாம நல்லா கசக்கி அவ வச்சிருந்த அழுக்கு பைக்குள் திணிச்சுக்கிட்டா. மகனே, அம்மைக்கு ஒன்றும் இல்லை, இரவல் எடுத்தாலும் நேரத்துக்கு சோறு தின்னு நல்லாதான் நான் இருக்கேன், நீயும் நல்லா இரு சாமி, 18ஆம் படி கருப்பன் அருளால நல்லா இரு சாமி என்று முணுமுணுத்து நடந்தா அந்த நரைச்ச முடிக்காரி வெண்ணிலவின் தோழியவ ஊரறிஞ்ச ராசாத்தி.
நைஸ் கண்ணா, எவ்வளவு மனப்பாடம்.